முக்கியமான ஒரு முத்திரையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த முத்திரையோட பேர் வந்து குண்டலினி முத்திரை. இந்த முத்திரை எதுக்காக பயன்படுத்துகிறோம் அப்படின்றத பற்றி தான் பார்க்குறோம். ஸோ இப்போலாம் நிறைய ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ்லாம் ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ குழந்தை பாக்கியம் இல்லை, அந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து நிறையவே நடந்துகிட்ருக்கு. காரணம் அதிக அதிக அளவான டென்ஷன்ஸ், ரொம்ப டென்ஷன், ஒர்க் ப்ரெஷர்ஸ். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்னால சரியான உடல் உறவு வந்து யாராலையும் வந்து இருக்க முடியல. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு இந்த முத்திரையை பயன்படுத்தும் போது ரொம்பவே அவங்களுக்கு பலன் அதிகமாக இருக்கும். நேச்சுரலாகவே அவங்க வந்து கருத்தரிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்து உருவாகும். ஸோ இந்த முத்திரையை எப்படி பண்ணலாம் அப்படின்றதும் நம்ம பார்க்கலாம். இரண்டு கைகளை வந்து நல்லா அப்படி மூடிக்கோங்க. மூடிட்டு உங்களோட இடது ஆள்காட்டி விரலை வந்து இந்த வலது கை உள்ள நுழைச்சி இந்த கட்டை விரல் வந்து அந்த ஆள்காட்டி விரலை தொட்டுட்டு இருக்கிற மாதிரி இந்த முத்திரையை வந்து வைக்கணும். இந்த முத்திரையை வந்து நம்ம அடி வயிறு, அதாவது கீழே.